நாளைக்கு நம்ம கடைக்கு வரணும்.
ஆ
வியாழக்கிழமையே நல்லா விற்குவாமா.
அதே அதே.
செண்டு பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் செண்டு. நாற்று ஒரு முப்பதாயிரம் நாற்று நட்டுருக்கோம் இந்த வேலி ஃபுல்லாக. ஒரு நாற்று வந்து ரெண்டு ரூபா இருபது பைசா வருது. இந்த பூ அறுப்புக்கு வந்தால் ஒரு அறுப்புக்கு வந்தது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் பூ பூக்குது நல்லா. என்ன அந்த நாற்று காசு எடுக்கக்குள்ளேயும் பெரிய போராட்டமாகி போகுது. ஏண்டா முப்பதாயிரம் நாற்றுன்ற மோசம் அறுபதாயிரம் அறுபத்தி ஆறாயிரம் வருது. இந்த அறுபத்தி ஆறாயிரத்து கண்ணில் வாங்கக்குள்ளேயும் ஒரு மலையை கடக்கிற மாரி இருக்குது. அவ்வளோத்துக்கு கஷ்டமான முறையில் இருக்குது. ஏன்டா நாற்று விலை தான் ரெண்டு ரூபா இருபது பைசான்ற மோசம். இந்த நாற்று காசு, உரம் காசு, களை வந்து மூணு களை வெட்டணும். பூ வரவங்களையும் மூணு களை வெட்டணும், ரெண்டு மருந்து அடிக்கணும், உரம் வந்து ஒரு உரம் வைக்கணும், பூ வந்த பின்னாடி ஒரு உரம் வைக்கணும். ஆனால் அந்த பூவை பார்க்குறங்க அப்படியே அழகாக இருக்கும், அவ்வளோ அருமையாக பார்க்க பார்க்க ஒரு அழகாக ஆசையாக இருக்கும். ஒரு சொர்க்கத்தில் இருக்க மாரியே இருக்கும். இந்த பூவை காட்டில் பூ காட்டுக்குள்ள வந்துட்டோம்னா ஒரு சொர்க்கத்துக்குள்ளே நம்ம இருந்தால் எப்படி இருக்குமோ அதேமாரி இருக்கும். நல்லா ஒரு இந்த பாருங்க வண்டு, இயற்கையான முறையில் வண்டு வந்து உட்காந்து அது நறுமணத்தில் பூ எடுக்குது. தேன் குழவி தேன் பூ எடுக்கும். சாப்பிட்டீங்களா? இனிமேல் தானாமா?
ஆ
சாப்பிட்டீங்களா?
ஏன் அதுக்குள்ள எப்படி சாப்பிட முடியும்?
பத்து மணி ஆயிருமா?
பத்து மணிக்கு போய் சாப்பிட்டா பரவாயில்லை.
ஆ அத்து நான் வந்துட்டு இந்த பிள்ளை ஏழை வேலைகளுக்கு வடை வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் ஆளுக்கு
வடை வாங்கிட்டு வந்து வந்து இந்த பிள்ளை உன் மருமைங்க கிளம்பி இருந்தாங்க. அப்படியே போய் சாப்பிட்டு வந்தேன். இப்போ ரெண்டு வேளை தான் சாப்பிட்றது.
ஆ
இப்போ ரெண்டு வேளை சாப்பிட்றது.
ரெண்டு பேரும் சாப்பிடுவியா?
ஆமாம், காலையில் நைட்டு, மதியானம் கட் பண்ணியாச்சு.
மதியம் சாப்பிட மாட்டியா? அது நல்லதா? ஏன்
உழைப்பும் கம்மி தானாம்மா நம்ம.
உனக்கும் கம்மி. மூணு நேரம் சாப்பிட்டோம்னா கண்டிப்பா தொப்பை நல்லா ஏறிடும்.
இப்போ ரெண்டாவது பசிக்கு தன்மை கம்மியாகுதோம்மா. இப்போ நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ஆ மூணு நேரம் சாப்பிட்டோம்னா நீ சொன்ன மாதிரி பசியும் குறையும்.
ஆமாம், அது வந்து
மூ ரெண்டு நேரம் சாப்பிட்டோமாக்க நல்லா சாப்பிடலாம்.
நான் நல்லா சாப்பிடலாம், பசிக்குது நல்லா.
ஆமாம்
பசிக்கு பசி சாப்பிட்டா நோய் இல்லைன்றாங்களே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பசிக்காம சாப்பிட்டா அதுல இருந்து எல்லாம் வருது.
ஆமாம், அந்த கறி ஈரிண்டா ஒரு நாளைக்கு அப்போ ஒரு மூணு வாட்டி அடிச்சிடுவேன்
ஆ ஆ
கறிண்டா. அது இந்த ஆட்டுக்கு என்ன தான் கோழிக்கு சாப்பிட மாட்டோம்ல.
ஆ
அன்னைக்கு வந்து ஒரு வாட்டி லேசாக மனசு இழுத்துருது.
ஆ
மற்ற நாளில் ரெண்டு ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு வாட்டி.
நல்லா காஞ்சிருச்சு இல்லையா?
நேற்று நம்ம நாத்தாங்கல்ல நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கிறக்கமாக தெரியுதாம்மா.
தண்ணி விடலாமா? ஆ ஏ தண்ணி விடலையா?
ஒரு மருந்து வச்சுடுவோம்மா.
ஆ
அரும்பு இரும்பு ஒரு மாதிரி தெரியுது வரும்மா.
ஆமாம்.
இந்த ஒரு மருந்து அடிங்க, லேசாக பண்ணலா கூப்பிட்டு ஒரு மருந்து அடிச்சு விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமா.
ஆ ம்
அரும்பு வெட்டுருக்குன்னு சொல்லி அரும்பு வெட்டுது, காம்பு காயுதுன்னு சொல்லணும்மா. இந்தா காம்பு காயுது வருங்க, காம்பு காயுது அரும்பு கட்டணும்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ
ஒரு நம்ம நாத்தாங்கல்ல ஏதோ ஒரு கண்டு போய் இழுத்து நெட்டு கொண்டு போயிடுச்சு. இப்போ நேற்று பார்த்தா சுரேஷ் அண்ணன் இதில்
ஆமாம், அந்த பூ கண்டு தானேப்பா, பூ கண்டு தான் நல்லா பெய்யுது.
பா பால்ராசன்டா கேட்டால் அவர் சொன்னால், ஏடா நான் ஒரு ரெண்டு தான் வைக்கிறேன்றாரு.
ஆமாம், அது சொன்னா ஆஹா, அப்படின்னு எங்கள் இந்த ஏரியாவில் யார் மாதிரி வர வரவண வந்து சத்தம் போட வேண்டியா?
ஆமாம், அவரு இல்லையா சுரேஷ் அண்ணன் இல்லையா?
இப்போ எல்லா நாத்தங்கள்லையுமே அடிச்சிருக்கு
ஒரு இல்லையா, அதில் அடிக்கலையாம்மா.
அடிச்சிருக்கு. எ- எங்க இதில் அடிச்சிருக்கு? இப்போ போய் பாரு.
இப்போ போயிருக்கா?
ஆ அப்போ உங்கதை பார்த்துட்டு அதை சொல்கிறேங்க.
ஆ என்ன நம்ம இதில் இருந்துச்சாம்மா? சுரேஷ் அண்ணன் இதில் இருந்துச்சு.
சுரேஷில் பார்க்கல, நேற்று நாற்று பார்த்துட்டு நாளைக்கு தண்ணி விடுறா அப்படின்னு சொல்லுங்க.
ஆ நம்ம இதில் இல்லை, பார்த்தேன்.
ஆ ஆ
நம்ம இதில் அங்கே இல்லை, அங்கே இல்லை. ரெண்டு ஒரு வேளை இப்போ ரெண்டு போயிருக்காங்க இல்லை.
நேற்று பார்த்து மேட்டே இருக்கு எனக்கு. நேற்று வந்தேன் அங்கே.
ஆ
அந்த இது நம்ம தாஞ்சாபுரத்தை ரெடி பண்ணுனியா?
போட்டீங்களா பீஸு?
பீஸ் அவ வந்து போட்டாள் நேற்று மாட்டிட்டு.
ஆ ஆ அதான் போக சார் சுமாரே.
ஆ
ஆ போட்டு சொல்லிட்டு அப்புறம் முந்நூறுரூவா போட்டு விட்டேன். வணக்கம் வணக்கம் தவக்குமார் வணக்கம். இந்த ஹைப்ரிட் தோட்டத்துக்கு வந்திருக்கோம், செண்டு பூ தோட்டத்துக்கு. இந்த பூ இயற்கையான பூ, கிராமத்து சே பக்கம். இந்த பூவெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அதனால் நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, அடுத்தவங்க பார்க்கட்டும்னு தான் லைவ் போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த பூவெல்லாம் அப்படியே பந்து வந்தால் பார்க்குறதுக்கே ஒரு அவ்வளோ ஆசையாக இருக்குது.
சொல்லப்பா, வீட்டுக்கு வந்துட்டானா? சரி சரி, இந்த சூடு ஊற்றுவாங்க.
இது எந்த ஊருங்க? இது வந்து பெருமாள் கோயில்பட்டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா, நடுப்பட்டி பஞ்சாயத்து, பெருமாள்பட்டி.
ஊற்றிட்டு மணி மூணு ஏக்கரை சாப்பிட்டானா அப்படியே சாப்பிட்டு வண்டி எடுத்துவாங்க. சரி சரி.
இது வந்து இந்த என்ன ரகம்? இது ஹைப்ரிட்டு. அதாவது ஒக்காலிக்காவா பேர் சொல்லுவாங்க எல்லாம். அதாவது ஹைப்ரிட்லேயே வந்து டென்னிஸ் பாலில் இது எல்லோ பால்டுவாங்க இந்த செண்டு. அந்த செண்டு தான் இது. இந்த பூ வந்து நாற்று பத்து சேர் விஷயம் கூட. ஆனால் வந்து நம்ம மற்ற ரகத்தை விட ஒரு பத்து அறுப்பு சேர்த்து அறுக்கலாம். மற்ற அறுப்பு வந்து ஒரு பூ வந்து ஒரு நாற்பத்தி நாலு வரைக்கும் அறுக்கிறோம்னா இந்த பூ வந்து இன்னும் ஒரு பத்து நாள் தள்ளி அறுக்கலாம். பூ மட்டும் கரெக்டாக நம்ம உரம் மருந்து கரெக்டாக அடிச்சு வந்தோம்னா நம்ம வந்து ஒரு பத்து அறுப்பு பாஞ்சு அறுப்பு வரைக்கும் தள்ளியாக இருக்கும்.
இப்போ தான் நல்லா அரும்பு கட்டிக்கிருக்கு, அரும்பாக இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் மஞ்சள் வண்ணமாக இருக்கும். சொர்க்கத்தை வந்து நம்ம மேலே போனால் தான் பார்க்கலாம்ன்றவாங்க. ஆனால் எங்கள் ஊர் பெருமாள் வீட்டில் வந்தீங்கன்னா இயற்கையான கிராமம். இந்த விவசாயத்தை பார்த்தாலே நம்ம வந்து சொர்க்கத்துக்குள்ளேயே அந்த நறுமணத்திலே நம்ம வந்தால் மூழ்கிடுவோம் தோட்டத்தில். அப்படி ஒரு பூ. பூவுக்கு செடிக்கு என்ன மருந்து அடிப்பீங்க? இப்போ என்ன மருந்து அடிச்சிங்க அம்மா? ரோக்கர் வாங்கி அடிச்சிங்களா?
மோனா கட்டுங்க.
மூணா மூணா கட்ஸ் மருந்து வாங்கி அடிச்சிருக்காரு. இதுக்கு ம செண்டு பூக்கு வந்து அதிகமான மருந்து அடிக்க வேண்டியது இல்லை. நம்ம வந்து அந்த அந்த பட்டத்துக்கு மொத மொதல் அரும்பு கட்டுறதுல அந்த நேரம் ஒரு மருந்து, அப்புறமேலுக்கு நல்லா பூ ரெண்டு அறுப்பு அறுத்த முன்னாடி சரியாக அரும்பு கட்டலைன்டா அப்போ ஒரு மருந்து வாங்கி அடிக்கணும். அந்த அரும்பு நல்லா வாரதுக்கு அப்போ ஒரு மருந்து. பார்த்தீங்கன்னா கிராமம் காலையில் வந்து டவுனுக்குள்ளே எல்லாமே நம்ம போனை தூக்கி தெரியும். எங்கள் விவசாயத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா காலைல எழுந்துச்சி இந்த மம்டி தூக்குனாத்தே எங்களுக்கு சாப்பாடு. பூவில் இருக்கும் மர்க்க புழுவுக்கு என்ன மருந்து அடிப்பீங்க? ஏமா புழு இருந்தால் என்ன மருந்து அடிக்கணும்?
புழு எல்லாமே செத்துருப்பா மோனா கட்டுங்க.
அந்த மூணா கட்ஸ் மருந்து அடித்தாலே வந்து அதிலே அரும்பு கட்டும், புது தளவு எடுக்கும். அந்த புழு ஒன்று இருந்தாலும் செத்துரும். மூணா கட்ஸ் மருந்து, மூணா கட்ஸ் மருந்துன்னு கேட்டாலும் தருவாங்க.
மூணா கொட்டப்பாஸ்.
மூணா காசு கொட்டை பாக்ஸ், இந்த ரெண்டு வாங்கி அடித்தாலே சரியாக போகும்ட்டாங்க.
இல்லப்பா, அதே மருந்து
ஆ,
மூணா கொட்டை.
அந்த பூவை சாப்பிட்றதுக்கே அந்த மூணா கட்ஸ் மருந்து. அந்த மூணா கட்ஸ் மருந்து அடித்தாலே வந்து எல்லாத்துக்கும் கேட்கும். மூணா கட்ஸ், மூணா கட்ஸ் மருந்து பேர் வந்து மூணா கட்ஸ்.